எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். பொங்கல் காலம் வந்தாலே போதும் இந்த அரசு, தமிழக அரசு மக்களுக்கு என்ன பொங்கல் பரிசு தரப்போறாங்க, ரேஷன் கடைகள்ல என்னென்ன தரப்போறாங்க, எவ்வளவு ரூபா தரப்போறாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வந்துட்டே இருக்கும். திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது பொங்கல் பரிசு தொகையில அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு என்னென்ன வாயில் வருதோ அந்த எல்லா நம்பரையும் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க வைத்த கோரிக்கைகளை அவங்க செஞ்சாங்களா? இல்ல, செய்யவே இல்லை. இப்போ பொங்கல் வரப்போகுது. இந்த நேரத்துல இந்த திமுக அரசு என்ன பொங்கல் பரிசு தரப்போறாங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்டுட்டே இருந்தாங்க, மக்கள் கேட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கான பதிலானது இப்போ வந்திருக்கு. இந்த நியூஸ் கார்டை பாருங்க. பொங்கல் பரிசில் பணம் இல்லையா? இல்ல. பொங்கல் பரிசு தொகுப்பிற்காக ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடியை ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. அரிசி, கரும்பு உள்ளிட்டவைகளை கொள்முதல் செய்ய ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டதால் பொங்கல் பரிசில் ரொக்க பணம் இல்லையா என கேள்வி. ரெண்டு கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வீதம் அளித்தாலும் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படுது. அதாவது ரெண்டு கோடி பேர் ரேஷன் கார்டு வச்சிருக்காங்களாமா. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படுது. அதனால இந்த முறை பொங்கல் பரிசுல காசு எல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது நம்மளுடைய துணை முதலமைச்சர், தற்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
சொன்னதே நாங்க தாங்க. நாங்க ஆக்சுவலா அஞ்சாயிரம் கொடுக்க சொன்னோம். கொரோனா காலத்துல இருந்தே வந்து தலைவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒவ்வொரு ரேஷன் அட்டை அட்டையை வச்சிருக்கவங்களும் அஞ்சாயிரம் கொடுங்க அப்படின்னு. அப்பெல்லாம் வந்து தமிழக அரசுல நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எலெக்ஷன் கிட்ட வந்தோடனே இந்த ரெண்டாயிரத்தி ரூபா கொடுக்குறாங்க. இப்போ சொல்றேன், ரெண்டாயிரத்தி ரூபா பத்தாது, இன்னொரு ரெண்டாயிரத்தி ரூபா கொடுங்க மக்களுக்கு வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் நாங்க சொன்னோம், அந்த ஐயாயிரம் கொடுங்க தான் நாங்க சொல்றோம்.
பாத்தீங்களா மக்களே, இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக கிட்ட அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க இப்போ ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி கையை விரிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில மாதங்கள்ல எலெக்ஷன் வேற வரப்போகுது. ஆனாலும் கையில காசு இல்லைன்னு சொல்லி பொங்கல் பரிசு தொகையில காசு தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திமுக எப்பவுமே ஹிந்துக்களை ஒரு மாதிரியும் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை ஒரு மாதிரியும் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மைதான். ஹிந்துக்கள் பண்டிகைகள் வரும்பொழுது மட்டும் இவங்க இது மாதிரி ஓர வஞ்சனை காட்டுறாங்க. ஆனா இஸ்லாமருடைய ரம்ஜான் பண்டிகை வந்தது இல்லையா, அந்த நேரத்துல இந்த திமுக என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மசூதிகளுக்கு நேரடியாக ஏழாயிரம் டன் அரிசி, ஏழாயிரம் டன் அதுக்கும் மேல இருக்கும், அவ்வளவு டன் அரிசிய ரேஷன் கார்டே இல்லாம ரேஷன் கார்டு இல்லாம நேரடியா கொடுத்துருக்கு. எப்படிங்க எப்படிங்க அவங்களுக்கு மட்டும் கொடுக்க முடியுது உங்களால? உங்களுக்கு அவங்க மட்டும் தான் ஓட்டு போடுறாங்களா? ஹிந்துக்கள் யாரும் உங்களுக்கு ஓட்டு போடுறது இல்லையா? ஏங்க ஹிந்துக்களை மட்டும் இப்படி வஞ்சிக்கிறீங்க? சரி, இதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும், இதெல்லாம் நமக்கு நல்லா தெரிஞ்ச கதை தான். இப்ப தமிழக அரசு என்ன சொல்றாங்க, ரெண்டு கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய், ஒரு ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட ரெண்டாயிரம் கோடி தேவைப்படுது, அவ்வளவு பணம் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா. இந்த விஷயம் இவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுதா? ஏன் இவங்க இதுக்கு முன்னாடி ஆட்சி பண்ணதே இல்லையா? எதிர்கட்சியா இருக்கும் போது மட்டும் ஏன் அஞ்சாயிரம் ரூபாய் தாங்க, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் ஏன் நீங்க அவ்வளவு ஃபோர்ஸா பேசிட்டு இருந்தீங்க? நீங்க புது கட்சியும் கிடையாது, நீங்க ஆல்ரெடி ஆட்சியும் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியும், நிதி நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் அந்த நேரம் கோவிட் டைம் வர, அந்த நேரத்துல நீங்க மனசாட்சியே இல்லாம அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் எவ்வளவு ப்ரெஷர் பண்ணீங்க. இப்போ ஒன்னும் கிடையாது, நீங்க எக்கனாமிக்கலும் நம்ம பயங்கரமா குரோத் ஆயிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறீங்க. அப்படி இருக்கும்போது ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியதானே, கொடுக்க வேண்டியதானே? எப்படி இருந்தாலும் தேர்தலுக்கு நீங்க கொடுக்க தான் போறீங்க, எலெக்ஷன் டைம்ல கொடுக்க தான் போறீங்க. அதையே நீங்க இப்பவே கொடுக்க கூடாது. பொங்கல் பரிசு தொகையில அந்த காசு ஏன் நீங்க சேர்த்து கொடுக்க கூடாது? இது மாதிரியான விவகாரங்கள் தமிழகத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கடந்த நான்கரை ஆண்டுகளாக நடந்துட்டே இருக்கு. ஆனா தமிழக ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் இதை பத்தி எல்லாம் வாயை திறந்து பேசுறாங்களா? இல்ல, பேசுறதே இல்ல. திமுகவுக்கு எதிராக இந்த விஷயம் மாறும்னு தெரிஞ்சாலே அந்த விவகாரங்களை குறித்து ஒருத்தரும் வாயை திறக்கவே மாட்டேன்றான். இதே விவகாரத்துல கடந்த ஆட்சியின் பொழுது இதே கொத்தடிமை ஊடகங்கள் என்னெல்லாம் பேசிருக்கு, என்னெல்லாம் பேசிருக்கு. இப்போ திமுகவின் ஊடக கொத்தடிமைகளின் ஈகோ சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலியமா நான் உங்களுக்கு தெரிய வைக்கிறேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. இவன் அரவிந்த் குணசேகரன், இவ இவனையே பத்திரிகையாளர் ஊடகவாதி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிப்பான். பட் இவன் சரியான அக்மார்க்கு இருநூறு ரூபா ஊபி, ஓகேங்களா? இவன் ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல இவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்றத பாருங்க. டான்ஜெட்கோ, அதாவது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்கு இல்லையா, அதை பத்தி சொல்றான். TANGEDCO debt at eighty one thousand crore. Now Jaya announces hundred unit of free electricity in her manifesto. Indeed vision twenty twenty is visible. அதாவது தமிழக மின்சாரத்துறையானது எவ்வளவு மோசமான நிலையில இருக்கு, எண்பத்தி ஓராயிரம் கோடி கடன்ல இருக்கு. ஆனா இந்த நிலையில ஜெயலலிதா இத மாதிரியான ஒரு திட்டத்தை ஹண்ட்ரட் யூனிட் ஃப்ரீ அப்படின்ற ஒரு திட்டத்தை சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க தேர்தலை மையப்படுத்தி இவங்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதாவது இத மாதிரி ஒரு விஷயம் பண்ணா அது தேர்தலுக்காக தான், மக்களுக்கு உபயோகப்படுற மாதிரி மக்களுக்கு பயனளிக்கிற வகையில ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் பண்ணா அது தேர்தலுக்காக தான் அப்படின்ற மாதிரி அதிமுக நேரத்துல இவன் இப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சானா, இப்போ இப்போ இவன் என்ன சொல்லியிருக்கா அப்படின்றத பாருங்க. இவர்களுக்கு தமிழ்நாட்டின் நிதிநிலை மீது அக்கறையோ கரிசனமோ இல்லை. பெண்களுக்கான உரிமை தொகை திட்டம் இவர்கள் கண்களை உறுத்துகிறது. அடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம், அவ்வளவுதான், எல்லாருமே கதற ஆரம்பிப்பானுங்க, கதறிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அதாவது தமிழகத்துடைய நிதி நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கு, ஆனா திமுக ஏன் தொடர்ந்து இது மாதிரி தேவையில்லாத வெட்டி செலவுகளை பண்றாங்க அப்படின்ற மாதிரி பிரபலமானவர்கள் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குதான் சார் இப்படிப்பட்ட ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இவங்களுக்கு நிதி மேலாண்மை மேலெல்லாம் அக்கறை கிடையாது, இவங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க இல்லையா, ஆயிரம் ரூபாய் தராங்க இல்லையா, அது மேல கண்ணு, திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துரும் அப்படின்ற ஒரு கண்ணு, அதனாலதான் இவங்க பயந்து இது மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி இவன் சொல்லியிருக்கான். அதிமுகவின் ஆட்சி காலகட்டத்துல எண்பத்தி ஓராயிரம் கோடி கடன் இருக்கு, வெறும் மின்சாரத்துறையில மட்டும் இவ்வளவு கடன் இருக்கு அப்படின்ற மாதிரி வியாக்கியானம் பேசினான். ஆனா அதே மாதிரியான கடன் இல்ல இல்ல அதை விட அதிகமாவே இப்ப திமுக ஆட்சி காலகட்டத்துல கடன் ஆயிருக்கு. வெறும் மின்சாரத்துறை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா ஏகபோகமா கடன்களை ஏத்தி வச்சிருக்காங்க. அது குறித்து நியாயமான கேள்விகளை எழுப்புனா இவன் எப்பேற்பட்ட முட்டை கொடுக்குறான் பாத்தீங்களா? இந்த லட்சணத்துல இவன் இவனே ஊடகவாதி, பத்திரிகையாளர் அப்படின்ற மாதிரி கூச்சப்படாம சொல்லிக்கிறான். திமுகவை யாராச்சும் விமர்சனம் பண்ணாங்கன்னா உடனடியாக ஒரு சில அல்லு சில்லுகள் எல்லாம் ஆக்டிவேட் ஆயிட்டு திமுகவுக்கு எதிராக பேசுறவங்களை போயிட்டு கடிச்சு வைப்பானுங்க. அதுல ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிறது தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடக கொத்தடிமைகள் தான், ஊடகவாதிகள் தான். ரைட்டு. இப்ப கர்நாடகா காங்கிரஸ் அரசு செய்த கேடுகெட்ட செயலை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். கர்நாடகால அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணி ஒரு சில இஸ்லாமியர்கள் வீடு கட்டியிருந்தாங்க. அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா கர்நாடகா அரசு அந்த வீடுகளெல்லாம் இடிச்சு தள்ளியிருக்காங்க. அந்த சம்பவத்துக்கு எதிராக பன்றிஸ்தானை சேர்ந்தவர்கள், பன்றிஸ்தான் அரசு அதை எதிர்த்து கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கு. பெங்களூர்ல கோகிலே லே அவுட் பகுதியில அரசுக்கு சொந்தமான அஞ்சு ஏக்கர் நிலத்தை இஸ்லாமியர்கள் உட்பட முன்னூறு பேர் அங்க வீடு கட்டி குடியேறி இருக்காங்க. அந்த நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா கிரேட்டர் பெங்களூர் ஆணையம் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்களாம் பாத்தீங்கன்னா அந்த இடத்த இடிச்சு தள்ளி இருக்காங்க. கர்நாடக அரசு செஞ்ச இந்த ஒரு காரியத்திற்கு எதிராக கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் இருக்காரு இல்லையா, அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இதை மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா அங்க பாதிக்கப்பட்டது இஸ்லாமியர்கள் இல்லையா, அதனால அப்படியே துடுதுடிச்சு போயிட்டு பினராயி விஜயன் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. பட் அந்த ஒரு விஷயத்தை கர்நாடகாவின் துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் ஏத்துக்கல. ஆக்கிரமிப்பு செஞ்சா நாங்க இப்படிப்பட்ட நடவடிக்கை தான் எடுப்போம், சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம், எங்க மாநில விவகாரத்துல பினராயி விஜயன் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி மூஞ்சிக்கு நேரா பலார்னு அடிக்கிற மாதிரி டி கே சிவகுமார் அவர்கள் அவருடைய தரப்பு வாதத்தை முன்னெடுத்து வச்சாரு. முதல்வர் சித்தராமையா இருக்காரு இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டவிரோதமா ஆக்கிரமிப்பு செஞ்ச இடத்தை தான் நாங்க எடுத்திருக்கோம், மீட்டு எடுத்திருக்கோம், அவங்களுக்கு வேற இடத்துல நாங்க வீடு பார்த்து கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு தரும்படி நாங்க எங்களுடைய அதிகாரிகளுக்கு ஆணையிட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்பதான் விவகாரமே ஆரம்பிக்குது. அந்த கோகிலே லேஅவுட் பகுதியில ஆக்கிரமிப்புல ஈடுபட்டது இஸ்லாமியர்கள், ஓகேங்களா. இது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தெரியல. அந்த இடத்தெல்லாம் இடிச்சு தரமட்டமா ஆக்குனதுக்கு அப்புறமா அங்க அதிகமா பாதிக்கப்பட்டது இஸ்லாமியர்கள் அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமாகத்தான் இவங்க இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ காங்கிரஸ் அரசு பாத்தீங்கன்னா நாங்க அவங்களுக்கு வேற இடம் கொடுத்துருக்கோம். அதுவும் பாருங்க, பையப்பன ஹல்லியில் பையப்பன ஹல்லி அப்படின்ற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு அப்பார்ட்மெண்ட் நாங்க அவங்களுக்காக ஒதுக்கி இருக்கோம்னு இந்த கர்நாடகா காங்கிரஸ் அரசு சொல்லியிருக்கு. ஏன்னா அவங்களுடைய ஓட்டு பேங்க் போயிடுது இல்லையா, பாதிக்கப்பட்டது இஸ்லாமியர்கள், அவங்களுடைய ஓட்டு பேங்க் போயிடும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டை ஒதுக்கி இருக்காங்க. யாருக்கு? ஆக்கிரமிப்பு செஞ்சவங்களுக்கு. ஆக்கிரமிப்பு செஞ்சவங்களுக்கு ஏங்க நீங்க அப்பார்ட்மெண்ட் ஒதுக்குறீங்க?
அவனுங்களை புடிச்சு உள்ள போட்டு வாயில நாலு மிதி மிதிக்காம அவங்களுக்கு எதுக்கு நீங்க அப்பார்ட்மெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்க? இது மாதிரியான விஷயங்கள் இந்த பக்கம் நடக்கும் பொழுது அந்த பக்கம் பன்றிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை இப்படிப்பட்ட நிகழ்வுக்கு நாங்க கண்டனத்தை பதிவு செய்யறோம், எங்களுடைய எதிர்ப்பை காட்டுறோம்னு அவங்க கத்திட்டு இருக்கானுங்க. ஏன்டா உங்களுக்கு தான் திங்கிறதுக்கு சோறே இல்லையே, நீங்களா ஏன்டா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பத்தி எல்லாம் பேசுறீங்க? ஃபர்ஸ்ட் உங்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் என்னடா சம்பந்தம்? என்னடா சம்பந்தம்? இவனுங்க தேவையில்லாம வாய விட்டானுங்க, அதுக்கு என்ன பதிலடி தர முடியுமோ அதை நம்முடைய இந்தியாவின் வெளியுறவுத்துறை அவங்க பதிலடி கொடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம கர்நாடகா பாஜகவுடைய மூத்த தலைவரும் மத்திய இணையமைச்சருமான ஷோபா கரந்தலஜே இவர் என்ன சொல்றாருன்னா, கோகுலே லேஅவுட் பகுதியில் ஆக்கிரமிப்பு வீடுகள் இடிக்கப்பட்டதற்கு பன்றிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது பல கருத்துகளுக்கு வழிவகுத்துள்ளது. அப்படியானால் பன்றிஸ்தான் கருத்துடன் காங்கிரஸ் ஒத்து போகிறதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. பன்றிஸ்தான் அரசனுடைய கருத்துக்கு காங்கிரஸ் ஒத்து போகுதா அப்படின்ற மாதிரியான ஒரு முக்கியமான கருத்து, ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை ஒரு முன்னெடுத்து வச்சிருக்காரு. ஏன் அவர் இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, அவனுங்க எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறமா இங்க இவங்க அப்பார்ட்மெண்ட்டை இவங்களுக்காக ஒதுக்கி இருக்காங்க, ஆக்கிரமிப்பு செஞ்சவங்களுக்காக ஒதுக்கி இருக்காங்க. ஆல்ரெடி இந்த காங்கிரஸ் மீது இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, காங்கிரஸ் இன்னொரு முஸ்லீம் லீக் கட்சி தான், முஸ்லீம் லீக் பார்ட்டி தான், அவங்க இவங்க முஸ்லிம்களுக்காக மட்டும்தான் ஆட்சியை பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கேத்த மாதிரி தான் கர்நாடகா காங்கிரஸ் அரசும் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. கர்நாடகாவின் எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய ஆர் அசோக் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆக்கிரமிப்பு நிலத்தில் சட்டவிரோதமாக வீடு கட்டியிருந்தவர்களுக்கு மாற்று வீடு ஒதுக்கியிருப்பதன் மூலம் மினி பாகிஸ்தானை அமைக்க காங்கிரஸ் முடிவு செய்துள்ளது. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் மக்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு வீட்டு மனை கொடுத்துள்ளார்கள். கேரளாவை சார்ந்த இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் சலுகை காட்டுவது ஏன் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் அவர் எழுப்பியிருக்காரு. எப்படி பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமா வந்த இஸ்லாமியர்கள் தமிழகத்துல, அதுவும் சென்னை மாதிரியான பெரு நகரங்களை வச்சு கைது செஞ்சாங்களோ அதே மாதிரி கர்நாடகாவிலும் ஏகப்பட்ட பங்களாதேஷ் முஸ்லிம்கள் இருக்காங்க. முக்கியமா பெங்களூர்ல பெங்களூர்ல ஆட்டோலாம் ஓட்டிட்டு இருக்காங்க. இது மாதிரி சட்டவிரோதமா வரக்கூடிய இஸ்லாமியர்கள் பாஜக ஆளாத மாநிலங்களா தான் அதிகமா இருக்காங்க. அதுவும் சவுத்துல, சவுத் சைட்ல இருக்கானுங்க. எப்படி அவனுங்க அங்கிருந்து இங்க டிராவல் ஆயிட்டு வந்தானுங்க அப்படின்றது தெரியல. நம்முடைய மத்திய அரசு தான், மத்திய உள்துறை தான் இது எல்லாத்தையுமே கவனிக்கணும். நீங்க கொஞ்சம் செக்யூரிட்டியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, கிடுக்கு பிடி கேள்விகளை கேளுங்க. இது மாதிரி சட்டவிரோதமா வந்தாலே போட்டு போலங்க, சுட்டு தள்ளுங்க. இவனுங்களா வந்து இங்க என்னத்தை புடுங்க போறானுங்க? அதுவும் இவனுங்களுக்கு இந்தியானா ஆகவே ஆகாது. பங்களாதேஷ் இஸ்லாமியர்களுக்கும் சரி, பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் சரி, இந்தியானா இவனுங்களுக்கு ஆகவே ஆகாது. ஆனா அவனுங்க இங்கதான் வரானுங்க, சட்டவிரோதமா இங்க வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு, இவங்களை அரவணைக்கிறதுக்கு இங்க ஒரு பெரிய கூட்டமே வேற இருக்கு. பாஜக தான் ஆட்சி பண்ணுது, அவங்க கையில தான் ஃபுல் பவர் இருக்கு. அவங்க இத மாதிரி சட்டவிரோதமா வரக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும் இல்லாம இங்க அவங்களுக்கு ஆதரவு தராங்க இல்லையா, அரவணைக்கிறானுங்க இல்லையா, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணி கொடுக்குறானுங்க இல்லையா, அவனுங்களையும் சேர்த்து நீங்க தண்டிக்கணும். அவனுங்களையும் சேர்த்து முடிஞ்சா அவனுங்க நாட்டுக்கே துரத்தி அடிக்கணும். அப்ப மட்டும்தான் இதை மாதிரியான சட்டவிரோதமா வரக்கூடிய இஸ்லாமியர்களை நாம தடுக்க முடியும். இது நாடு, இது ஒன்றும் சத்திர சாவடி கிடையாது போற வர நாயெல்லாம் தங்குறதுக்கு. ஃபர்ஸ்ட் இதை மாதிரி சட்டவிரோதமா வரவங்களை மட்டும் இல்லாம அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்றானுங்க இல்லையா, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணி தரானுங்க இல்லையா, அவனுங்களுக்கும் நீங்க தண்டனையா கொடுக்கணும். அப்பதான் இவனுங்களா அடங்குவானுங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.